இவங்க மனசுக்குள்ளே எப்படியாவது வந்துடணுன்ட்டு ஒரு ஒரு தட்டாலடி நிகழ்ச்சி ஒன்று பண்ணேன்.
ம்.
நீங்கள் என்னுடைய இசை நிகழ்ச்சிக்கு தவுல் வச்சுக்கிறது இல்லை.
ஓஹோ!
நான் வேணும்னே தஞ்சாவூர்லேருந்து தவுல் நாதஸ்வரம் கூப்பிட்டுருந்தேன்.
இந்த நிகழ்ச்சிக்கு.
ஆமாம் ஆமாம், என்ன ஒரு நிகழ்ச்சி எங்கள் ஊர் பக்கத்தில் நடக்குது. அவங்க என்ன வாசிக்கணும் என்ன வாசிக்கணும், ஒன்றும் வாசிக்க வேண்டாம். நான் சொல்லும்போது கல்யாண மேளம் வாசிக்கிறேன், அதை மட்டும் வாசிச்சா போதும். ஆனால் இது மட்டும் தானா?
சாபாசா.
இது மட்டும் தான், வேற எதுவும் நீ வாசிக்கக்கூடாது.
அவங்களுக்கு சந்தேகமா இருக்கும்.
ஆமாம், அவனு ஒரு தமிழ் முடிஞ்சு அதானே அதானே எப்போ வாசிக்கிறோம்?
என்ன இப்படி ஒரு கச்சேரி கூப்பிட்டு சாபாசா வாசிக்க சொல்றாரு.
நான் சொல்லும்போது இப்படி கை காமிப்பேன், நீ வாசி.
ம்.
இப்போ என்னாச்சு, இப்போ ஒரு ஒன்றரை மணி நேரம் நிகழ்ச்சி ஆன உடனே நீங்கள் மாலை போட வருவாங்கல்ல, மரியாதை செய்வாங்க எங்கள் ஊர் பக்கம்.
ஆமாமாம். கண்டிப்பா.
அப்போ வந்து அந்த அந்த பொன்னாடையெல்லாம் கிடையாது, பூ மாலை. ஏன்னா எங்கள் ஊர் பக்கமே நிறைய பூ, அதனால் பூ மாலை கொண்டு வராங்க.
ஓகே.
எனக்கு போட்டாங்க. அடுத்தது இவங்களுக்கு போடுறதுக்கு ஒரு பெண்மணி நிற்கிறாங்க.
ம்.
அந்த பெண்மணி கையிலேருந்து மாலையை பிடுங்கணும். நான் நான் போட்டு டே இப்படி கை காமிச்சு விட்டேன்.
ஏய்! ஆ. ஃபுல்லு அந்த பல்லவி கூட.
அடி பின்னி எடுத்துட்டான் அவன்.
ஆ.
ஆமாம், கூட்டம் பார்த்து
உங்களுடைய நிலை என்ன அப்போ?
என்ன நிலையா? தார தாரையா கண்ணீர் வடிக்கிற பாட்டெல்லாம் வரல எனக்கு சுத்தமா.
என்ன நடக்குது அப்படின்ற ஒரு அதிர்ச்சி.
ஆமா, பின்ன இவர் புடுங்கி போட்டாருன்னா ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணுடைய சம்மதம் இல்லாம போட்டா
அது ஒன்றும் இல்லைங்க, ஆனந்த கண்ணீர்னு சொல்லிட்டேன் நான்.
அதை பார்த்து நீங்க நீங்க உள்ளுக்குள்ள சந்தோஷம்.
இவர் அப்படி இல்ல, அது
அ உள்ளுக்குள்ள சந்தோஷம்.
இதை வேற ஒரு பத்து பேரை செட் பண்ணி வேற,
இல்லை இல்லை, உண்மையிலே கோவம் தான், உண்மையிலே
ம்.
இல்ல உண்மையில தான் பத்து பேரை செட் பண்ணி வச்சிருந்தாரு வேற.
அழுகுறாங்க.
மாலை போட்டோன்னு அவங்க கை தட்டுறாங்க எல்லாரும்.